அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நைட் டின்னருக்கு என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்ட்டு எங்கள் அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஓகே.
இன்றைக்கி வந்து கோதுமை ரவா.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்கிடுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போகிற வீடியோஸ் கண்டினியூ கிடைக்கும். சொல்லுங்கள்.
கோதுமை ரவை, சம்பா கோதுமை ரவை உப்புமா பண்ண போகிறோம்.
ஓகே, அதுக்கு என்னென்ன போட்டிருக்கீங்க?
அதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சிட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். அது கொதிச்ச உடனே கோதுமை ரவா போட்டு கிளற வேண்டியது தான்.
கோதுமை ரவை போட்டு கிளற வேண்டியது.
கோதுமை ரவா.
Okay, right.
ஒரு 10 நிமிஷம் ரவா போட்டு, கோதுமை ரவா போட்டு கிளறிட்டு மேலே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டா 10 நிமிஷத்தில் அது பக்குவமாக வந்து வெந்து போயிடும்.
வெந்து போயிடும். ரைட்.
கோதுமை ரவா உப்புமா சூடாக பண்ணியாச்சு. அதுக்கு சைட் டிஷ் தொட்டுக்கிறதுக்கு வந்து இஞ்சி தொக்கு பண்ணியிருக்கோம். இஞ்சி தொக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஓகே.
அதை தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you.